அன்பான சகோதரர்களே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் வந்தே மாதரத்தை பாடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த வந்தே மாதரம் என்பது நாம் இப்போ அதை எதிர்க்கிறோம்னா சில பேர் அதை தப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன் வந்தே மாதரத்தை ஏன் எதிர்க்கிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு வேலையா, எதை எடுத்தாலும் எதிர்க்கிறது தான் உங்களுடைய கொள்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை புரிந்து கொள்வார்கள். ஆனால் உண்மை என்னன்னு கேட்டால், இந்த வந்தே மாதரம் என்று சொல்லக்கூடிய பாடல் அது இயற்றப்பட்ட காலம், இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம பார்க்கும்போது முஸ்லிம்களுக்கு எதிராகவே இந்த வந்தே மாதரத்தை இயற்றியவர்கள் தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு அந்த கல்கத்தா என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் அன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய பிரச்சனையின் போது முஸ்லிம்களுக்கு எதிராக அதை இந்த வந்தே மாதரம் என்ற பாடலை பாட வைத்தால் முஸ்லிம்கள்னா யாரு, இந்துக்கள்னா யாரு, இப்படி பிரிச்சு பார்க்கலாங்கிற அடிப்படையில் இந்துத்துவ சிந்தனையாளர்களால் தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு பாடல் தான் எனது வந்தே மாதரம். இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை என்ன? பெற்ற தாயை கூட நம்ம வணங்க மாட்டோம், தாய்க்கு நம்ம நன்றி செலுத்துவோம். அந்த அடிப்படையில் இஸ்லாமியர்களுடைய உணர்வுகளை வேண்டுமென்றே திட்டமிட்டு மரத்தையோ செடியையோ அல்லது மண்ணையோ வணங்க மாட்டார்கள் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டும் மிக அதிகமாக கிட்டத்தட்ட 30 கோடி மக்கள் வாழ்றோம். அந்நியர்கள் இல்லை, அகதி இல்லை, வந்தேரிகள் இல்லை. அப்ப இந்த நாட்டினுடைய மைந்தர்கள். அப்ப 30 கோடி பேர் நம்ம வாழ்றோம் சொன்னா நம்முடைய உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி சட்டம் சொல்லணும். நீ நீதிபதியா இருந்தா எதை வேணாலும் சொல்லுவியா? எதை வேணாலும் சொல்ல இயலாது. வாழக்கூடிய மக்களுக்கு ஏற்றால் போல சட்டம் சொல்ல கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே மண்ணை வணங்கக்கூடியவர்களாக ஒரு முஸ்லீமும் இருக்க மாட்டார்கள். அதனால தான் நாம் அதை எதிர்க்கிறோம். இதை எல்லா மக்களுக்கும், நடுநிலையான மக்களுக்கும் சொல்லக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.